இந்த என்டிஏ கூட்டணிக்குள் அப்படி என்றால் தவெகவை எதிர்பார்க்கலாமா? அத்தகைய சூழல் தென்படுமா?
என்டிஏ கூட்டணிக்குள் தவெக வருவதற்கான வாய்ப்புகள் தமிழக வெற்றிக் கழகம் என்னுடைய பார்வையில் அதன் தலைமையில் கூட்டணியை தான் விரும்புகிறதே தவிர இன்னொரு தலைமையில் போய் அவர்கள் சேர தயாராக இல்லை. அதிமுக தவெகவை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டது உண்மை. அந்த முயற்சி தோல்வியடைந்ததும் உண்மை. ஆகவே தவெக பாஜக
பாமகவை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ராமதாஸ் அவர்கள் திமுகவை நோக்கிய பேச்சுக்கள் எல்லாம் பேசினதை எப்படி பார்க்கிறது?
இல்ல, திமுக பற்றி என்று இல்லை, தம்பி ஸ்டாலின் அவர்கள் செய்யாமல் இதை யார் செய்வார்கள் என்று பத்து புள்ளி ஐந்து என்று சொல்வதெல்லாம் ஒருவேளை திரு அன்புமணி அவர்களை எரிச்சலூட்டுவதற்காக இருக்கலாம், அல்லது
செய்வார் அப்படின்னு சொல்லி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஒன்றிணையணும், ஒன்றிணைந்த அதிமுக உருவானால்தான் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க இல்லையா? இப்போ ஓபிஎஸ்லாம் ரீசெண்ட் பிரஸ் மீட்லையும் கூட சொல்லியிருக்கிறாரு.
தன் கையில் கட்சி இருக்க வேண்டும், இவர்களை எல்லாம் சேர்க்கவே கூடாது அல்லது கூட்டணிக்குள் கூட இருக்கக்கூடாது என்கிற மனப்பான்மையோடு அவர் நடந்து கொண்டால் எப்படின்னா துரியோதனாதிகள் துரியோதனன் மீது இருக்கக்கூடிய பாசத்தில் திருதராஷ்டிரன் ராஜ்யத்தையே அழித்தது போல ஆகிவிடும். ஆகவே எடப்பாடி பழனிசாமியினுடைய வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகிவிடும்.
காங்கிரஸ், விசிகா, தவெக இந்த கூட்டணி ஏன் அமையக்கூடாதுன்னு பேசின பேச்செல்லாம்,
காங்கிரஸ் விசிகா தவெக என்பது பேசுவதற்கு நன்றாக இருக்கிறது. இரண்டு கம்யூனிஸ்டையும் சேர்த்துங்க, திமுக கழட்டி விட்டு எல்லாரும் ஒன்னா போறாங்கன்னு அப்படி உருவானால் அது ஒரு அது ஒரு சவாலான அணிதான்.
அதான் விசிகா வெளியே வந்தால் அந்த கால்குலேஷன்
திமுக அணிக்கு மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் நிச்சயமாக கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில் இடம் தந்துதான் தீர வேண்டும். கலைஞரை போல மு க ஸ்டாலின் அவர்களால் சமாளிக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை.
ஒரு சில அதிருப்தியில் இருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுது கூட்டணியிட்டு வெளியேறுவதற்கான முடிவை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுறதாக பார்க்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் இதில் சில கூட்டணி சார்பான விஷயங்களுக்கு நகர்றேன். விஜய் அவர்கள் பற்றி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அதாவது இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத சிடிஆர் நிர்மல்குமார் மறுத்திருப்பாரு. ஆனால் இதை வந்து விஜய் நேரடியாகவோ அதிகாரப்பூர்வமாகவோ தெரிவிக்கவில்லை அப்படின்ற விஷயத்தை முன்வச்சு திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் அனைவரும் இணைய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க மேற்கோள் காட்டுறாங்களே, இது வந்து பாஜகக்குள்ள கூட்டணிக்குள்ள விஜய் தவெக வருவதற்கான ஒரு சமிகையாக பார்க்கலாமா இந்த பேச்சுக்களை?
டாக்டர் தமிழிசை அழைப்பு விடுத்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நிர்மல்குமார் தானாக பேசியிருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். நிர்மல்குமாரோ புஸ்ஸி ஆனந்தோ அவர்களெல்லாம் கருத்து தெரிவித்தால், அது ஆதவ் அர்ஜுனா யாராக இருந்தாலும், ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா இன்டர்வியூ சுயமாக கொடுக்கலாம். ஆனால் இது போன்ற கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிக்கும் போது திரு விஜய் ஒப்புதலோடும் தான் இத்தகைய கருத்துக்கள் வெளிவருகின்றன என்று எனக்கு தவெகவை சேர்ந்த ஒன்று ரெண்டு நிர்வாகிகள் கூறுகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகம் என்னுடைய பார்வையில் அதன் தலைமையில் கூட்டணியை தான் விரும்புகிறதே தவிர இன்னொரு தலைமையில் போய் அவர்கள் சேர தயாராக இல்லை. அதிமுக தவெகவை தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டது உண்மை. அந்த முயற்சி தோல்வியடைந்ததும் உண்மை. ஆகவே தவெக பாஜக பக்கம் வரும் என்று நான் நம்பவில்லை.
இல்லை, அதிமுக உடனான இந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடரலாம்னு ஒரு கருத்து சொல்றாங்களே, அது பாசிபிள் இருக்கா?
நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று நான் பார்க்கிறேன். ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமி கடைசியாக ஐம்பது தொகுதிகள் வரை தருவதற்கு தயாராக இருந்தவர் எண்பது தொண்ணூறு தொகுதிகள் விஜயனுடைய எதிர்பார்ப்பு என்று நான் நினைக்கவில்லை. அவர் எண்பது தொகுதி தொண்ணூறு தொகுதி அதிமுகவுக்கு தருகிறேன் என்கிறார், சமமாக பிரித்துக் கொள்வோம் என்கிறார். அந்த நிலையில் இருக்கிறவர் எவ்வளவு இறங்கி வருவார்? இவர் ஐம்பது தருகிறேன் என்று சொன்னதாக கேள்வி, அந்த ஐம்பது தேவையில்லை என்று விஜய் மறுத்து விட்டதாகவும் கேள்வி. இவையெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அளவில் நடந்திருக்கிற பேச்சுவார்த்தைகள். அதாவது இரண்டாம் கட்ட தலைவர் விஜய் தரப்பில் இருக்கக்கூடிய உறவினர் ஒருவரிடம் நடந்த பேச்சுவார்த்தை. திரு எடப்பாடி சார்பில் பேசியவர்களும் கட்சிக்காரர் அல்ல, வேறு யாரோ தொழிலதிபர் என்று சொல்லுகிறார்கள். இந்த தொழிலதிபர் உறவினர் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தாண்டி விஜய் சார்பில் ஒருவர் பேசுவார் அதிகாரபூர்வமாக என்று இதுவரை எந்த செய்தியும் இல்லை. திரு விஜய் தான் முதலமைச்சர் அல்லது தனது தலைமையில் கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கிற வரை இது நடக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை.
நிறைவா எக்ஸாக்டா கேட்கணும்னா அந்த என்டிஏ கூட்டணிக்குள் அப்படி என்றால் தவெகவை எதிர்பார்க்கலாமா? அத்தகைய சூழல் தென்படுமா?
என்டிஏ கூட்டணிக்குள் தவெக வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. என்னை பொறுத்தவரை அதிமுக பாஜக அணிக்குள் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதன்மை குடும்பத்திற்குள் டாக்டர் ராமதாஸிற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற அதிகார மோதல் அது இப்போது உடனடியாக முடிவுக்கு வருமா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அது தவிர ஜூன் மாதம் வரப்போகிற ராஜ்யசபா தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு இடம் உறுதியாக கிடைக்கும். இரண்டாவது இடத்திற்கு ஒரு ஏழு எட்டு பேருடைய ஆதரவு தேவை. ஆகவே அந்த இரண்டாவது இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்து நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவதற்கு அதிமுக முன்வந்தால் ஒருவேளை பாமக கூட்டணி வாய்ப்பை பரிசீலிக்க கூடும். ஆனால் அப்போதும் கூட ஈஃபன் பட்ஸ் இருக்கிறது. அப்போதும் கூட டாக்டர் ராமதாஸ் அன்புமணியினுடைய சமரசம் எட்டப்படாமல் அந்த கூட்டணிக்கு உரிய பலன் கிடைக்காது. டாக்டர் ராமதாஸ் அன்புமணிக்கு எதிரான நிலைப்பாட்டை ஒருவேளை எடுத்து விட்டால் அந்த கட்சி பிளவை நோக்கி நகரக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் சமாதான முயற்சிகள் எட்டப்படும் என்றுதான் நான் நம்புகிறேன். அது டாக்டர் ராமதாசனுடைய டேர்ம்ஸில் தான் நடைபெறும், அன்புமணியினுடைய டேர்ம்ஸில் நடைபெறாது. டாக்டர் ராமதாஸிடம் திரு அன்புமணி அவர்கள் அவர் சொல்லுகிற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டுதான் அந்த கூட்டணியை உருவாக்க முடியும். அவர் இறங்கி போய் தான் அதை நிறைவேற்ற முடியும். அதெல்லாம் நடக்கப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேமுதிக வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்று நான் பார்க்கிறேன். ஓபிஎஸ் டிடிவி குறித்த முடிவு இன்னும் செய்யப்படாமல் இருக்கிறது. அது குறித்தும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இதுல பாமகவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பக்கம் தான் வர்றது பாசிபிள்னா, அப்போ திடீர்னு ராமதாஸ் அவர்கள் திமுகவை நோக்கிய பேச்சுக்கள் எல்லாம் பேசினதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, திமுக பற்றி என்று இல்லை, தம்பி ஸ்டாலின் அவர்கள் செய்யாமல் இதை யார் செய்வார்கள், அந்த பத்து புள்ளி ஐந்து என்று சொல்வதெல்லாம் ஒருவேளை திரு அன்புமணி அவர்களை எரிச்சல் ஊட்டுவதற்காக இருக்கலாம், அல்லது நான் தான் நான் பேசுவதுதான் கருத்து, நான் எடுப்பதுதான் முடிவு என்பதை அவர் அந்த மேடையிலேயே சொல்லிவிட்டார்.
செய்வார் அப்படின்னு சொல்லி
எம்எல்ஏவாக இருந்தாலும் கடலில் தூக்கி போடுவேன் என்கிறார். ஆகவே கட்சி நான் எடுப்பதுதான் கூட்டணி குறித்த முடிவு என்கிறார். நீ நாலு போனை வைத்துக்கொள், கட்சிக்குள்ளேயே கூட்டணி, இதெல்லாம் நடக்காது தம்பி என்கிறார். இதெல்லாம் வந்த மக்களுக்கா சொன்னது? பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற அன்புமணிக்கு சொன்னது. ஆகவே குடும்ப பூசல், அதிகார பூசல் ஓய்ந்தால்தான் கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை அவர் எடுக்க முடியும்.
அப்படி நிலை இருக்கும்போது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு ராமதாஸ் கூட்டின கூட்டத்துக்கு நிறைய பேர் வரலன்றதை எப்படி பார்க்கிறது?
இப்போதைக்கு சந்தர்ப்பவாதிகளாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அன்புமணியின் பின்னால் நிற்கிறார்கள். சீட்டெல்லாம் அவர் தான் முடிவு பண்ணுவார் அப்படின்னு நினைத்து நிற்கிறார்கள். இந்த சமாதானம் எட்டப்பட்டு விட்டால் அன்புமணியின் கை ஓங்கலாம். அதற்காக இப்போது அவர்கள் அந்த பக்கம் நிற்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து அதிமுக உருவானால்தான் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க இல்லையா? இப்போ ஓபிஎஸ்லாம் ரீசெண்ட் பிரஸ் மீட்லையும் கூட சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான பாசிபிள் இருக்கு, அதற்கு பாஜக எந்த அளவுக்கு முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க?
பாரதிய ஜனதா அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்வதுதான் புத்திசாலித்தனமாகவும் விவேகமான செயலாகவும் இருக்கும். தன் கையில் கட்சி இருக்க வேண்டும், இவர்களை எல்லாம் சேர்க்கவே கூடாது அல்லது கூட்டணிக்குள் கூட இருக்கக்கூடாது என்கிற மனப்பான்மையோடு அவர் நடந்து கொண்டால் துரியோதனன் மீது இருக்கக்கூடிய பாசத்தில் திருதராஷ்டிரன் ராஜ்யத்தையே அழித்தது போல ஆகிவிடும். ஆகவே எடப்பாடி பழனிசாமியினுடைய வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகிவிடும். அவர்கள் ஒரு இருபது தொகுதிகளில் உங்கள் வெற்றி வாய்ப்பை கெடுப்பார்கள். தேவர் சமூகத்தினருக்கு எதிரானவர் எடப்பாடி பழனிசாமி. அதாவது அந்த சமூக தலைவர்களை அலட்சியப்படுத்துகிறார். திருமதி சசிகலாவை அலட்சியப்படுத்தினார், ஓபிஎஸ்ஐ கைவிட்டார். தன்னை ஆதரித்த ஓபிஎஸ் பதினோரு எம்எல்ஏக்கள் ஆதரித்து ஓட்டு போட்டார்கள், அவரை வெளியே அனுப்பினார். தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவை சுத்தமாக மறந்து விட்டார். டிடிவி தினகரன் கட்சியால் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் கடந்த முறை அதிமுக தோல்வியை தழுவியது. இப்போது ஒரு பதினைந்து தொகுதிகளில் தோல்வியை தழுவலாம், அது வேற விஷயம். ஆனால் தோல்வி நிச்சயம். அவர்கள் மூவரோடும் ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு அக்ரிமெண்ட் வராவிட்டால் அதிமுக ஒரு இருபது தொகுதிகளில் தோற்பது உறுதி.
அவங்க இல்லாம இபிஎஸ் போடுற கால்குலேஷன்ஸ் எடுபடாதா உள்ள?
நிச்சயமாக எடுப்படாது. அவர்கள் வேறொரு அணியில் போவார்கள், தனியாக நிற்க போவதில்லை. இவரோடு இல்லை என்றால் சீமானோடோ திரு விஜய் அவர்களோடோ அவர் நிச்சயம் போவார்கள், அந்த மூவரும் சேர்ந்து. அப்படி போகிற பட்சத்தில் அவர்கள் நிற்கிற இடங்களெல்லாம் அதிமுக தோற்கும். அது தவிர அந்த சமூகத்தினர் மத்தியில் சமூக ரீதியான பிரச்சாரம் நடைபெறும். தேவர் சமூக அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகள் திருமதி சசிகலாவை பல அமைப்புகள் ஆதரிக்கின்றன. அவர்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரம் நடைபெறும். இவையெல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டு சேதாரத்தை ஏற்படுத்தும். அதிமுக ஒரு இருபது தொகுதிகளில் தோற்கக்கூடிய நிலைமை உருவாகும்.
ஸோ நான் திமுக கூட்டணிக்கு வரேன். அதில் ஏதாவது மாற்றங்கள் தென்பட வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு சில அதிருப்தியில் இருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுது கூட்டணியிட்டு வெளியேறுவதற்கான முடிவை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுறதாக பார்க்குறீங்களா?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் திருமாவளவன் அவர்களுடைய தலைமையிலான விசிக இரட்டை இலக்கு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறது. இரட்டை இலக்கம் என்றால் பத்தில் ஆரம்பித்து தொண்ணூத்தி ஒன்பது வரை இரட்டை இலக்கம்தான். ஆனால் பத்து தொகுதிகள் என்பது நான்கு தொகுதிகளை சென்றவரை விட அதிகம். அது கிடைக்குமா என்பது எனக்கு தெரியல. திருப்திப்படுத்துவதற்காக ஓரிரு தொகுதிகளை வேண்டுமானால் தரலாம். காங்கிரஸ் கட்சி அதிகமாக ஆசைப்படுகிறது, பேராசைப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய சமீபத்திய நிர்வாகிகள் கூட்டத்தில் ஆட்சி அதிகாரத்தில் நாம் பங்கு கேட்க வேண்டும், விடக்கூடாது, ரெண்டாயிரத்தி ஆறில் விட்டுவிட்டோம், இந்த முறை விடக்கூடாது என்கிறார்கள். திமுக அணிக்கு மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் நிச்சயமாக கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில் இடம் தந்துதான் தீர வேண்டும். கலைஞரை போல மு க ஸ்டாலின் அவர்களால் சமாளிக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. நிச்சயமாக திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால் கூட்டணி கட்சிகளை சேர்த்தே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஆனால் முன்னிபந்தனையாக விதிக்கக்கூடிய நிலையில் இன்றைய காங்கிரஸ் கட்சி இல்லை, விசிகாவும் இல்லை.
நாற்பது தொகுதிகள் வரைக்கும் கேட்கலான்னு பேசியிருக்காங்க இல்லையா?
காங்கிரஸ் கட்சி நீங்கள் நாற்பது என்கிறீர்கள். நான் கேள்விப்பட்டது எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் நாம் வந்து அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டோம். அதன் பிறகு மூப்பனார் நாற்பது தொகுதி வாங்கினார். நாற்பது தொகுதிக்கு குறையாம நாற்பது ஐம்பது ஐம்பது தொகுதியெலாம் வாங்கணும்னு பேசியிருக்காங்க. ஆட்சியில் பங்கு கேட்கணும்னு கேட்டு மேலிட பிரதிநிதி இவர்களை சமாதானப்படுத்துவதற்கு ஆட்சியில் பங்கு கேட்க நமக்கு உரிமை இருக்கின்றார். உரிமை இருக்குல்ல, போய் கேட்டு பாருங்க அறிவாலயத்தில், போயிட்டு அப்புறமா வாங்கண்டுவாங்க காங்கிரஸ் கட்சியை. ஆகவே சும்மா விஜயகாமிச்செல்லாம் சீன் போட முடியாது. அகில இந்திய தலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதை நினைத்து தொடர்ந்து திமுகவோடு நட்புறவோடு இருப்பதற்குத்தான் விரும்பும். விஜய் is untested. அவர் வந்து அவரை நம்பி அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக விஜயோடு கூட்டணி போடலாம் என்று இங்கே இருக்கக்கூடிய சில காங்கிரஸ் பிரமுகர்கள் மனப்பால் குடிக்கிறார்கள். அப்படி ஏதாவது அவர்கள் முயற்சி செய்தால் இருபத்தி ஒன்பது என்பதை சுத்தமாக மறந்துவிட வேண்டும்.
அப்போ அந்த கூட்டத்தில் பேசின காங்கிரஸ், விசிகா, தவெக இந்த கூட்டணி ஏன் அமையக்கூடாதுன்னு பேசின பேச்செல்லாம்,
காங்கிரஸ் விசிகா தவெக என்பது பேசுவதற்கு நன்றாக இருக்கிறது. இரண்டு கம்யூனிஸ்டையும் சேர்த்துங்க, திமுக கழட்டி விட்டு எல்லாரும் ஒன்னா போறாங்கன்னு அப்படி உருவானால் அது ஒரு அது ஒரு சவாலான அணிதான்.
அதான் விசிகா வெளியே வந்தால் அந்த கால்குலேஷன் பார்க்கணும்.
ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது, அவர்கள் ஆட்சியை பிடிக்கவே முடியாது. தவெக காங்கிரஸ் விசிகா உருவானாலும் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது, சவாலான அணியாக இருக்கும். இந்த மூணு முனை போட்டி, திமுக அணி ஒன்று, விசிகா தவெக அணி ஒன்று, அதிமுக அணி ஒன்று என்று நிலை உருவானால் தமிழக அரசியலில் தொங்கு சட்டசபை உருவாகும். எந்த கட்சி எந்த கட்சிக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாவதற்கு வேண்டுமானால் வாய்ப்பளிக்கலாம். ஆனால் விஜய் என்பவர் எவ்வளவு சதவீதம் என்று தெரியாமல் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை இங்கிருப்பவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு திமுகவின் உறவை உதராது என்பதுதான் என்னுடைய பார்வை.
சீமான் அவர்கள் தனித்து போட்டி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஆனால் ரீசெண்ட் டேஸில் வந்து N D A கூட்டணிக்குள் இடம்பெறலாம்லாம் பேசப்பட்டது. ஆனால் இப்போ திரும்பவும் தனித்து போட்டின்னு தான் அவர் திரும்பவும் சொல்கிறாரு. எதுக்கு பாசிபிள் அதிகம்? தனித்து போட்டிக்கு தான் பாசிபிள் அதிகமாக?
இப்போதைக்கு திரு சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுகிற நிலையில் உறுதியாக இருப்பதாகத்தான் நான் அறிகிறேன். அதே சமயம் தேர்தல் நெருங்கும் போது ஒருவேளை சில அணிகளில் சில எதிர்பாராத திருப்பங்களோ மாற்றங்களோ ஏற்பட்டால் திரு சீமான் அவர்களும் தனது நிலை குறித்து மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திரு சீமான் அவர்கள் ஏற்கனவே வாங்கிய ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தினால்தான் அவர் அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அது குறித்த சிந்தனையும் அவருக்கு இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். ஆகவே இப்போது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இன்றைய சூழ்நிலையில், இன்றைய நிலையில் ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி விஷயங்கள் பல இருந்தாலும், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உட்பட பல விஷயங்கள் இருந்தாலும் கூட்டணி ரீதியாக திமுக தான் வலுவாக இருக்கிறது. அதிமுக மிக வலிமையான கூட்டணியை கட்டமைத்தாலும் திமுகவுக்கு சவாலாகத்தான் அமைய முடியும். அந்த வலிமையான கூட்டணி எது என்றால் ஒன்றுபட்ட அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி உள்ளிட்ட இவைய பல கட்சிகளை அவர்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். சீமான் சேர்ந்தால் நிச்சயம் வெற்றி கூட அதற்கான வாய்ப்புகள் மிக கூடுதலாக அதிகரிக்கக்கூடும். ஆனால் சீமானுக்கு ஒரு அந்த அகாமடேஷன் பண்ணுவது அதிமுக எப்படி செய்ய முடியும்? அதற்கு பாஜக இருக்கிற அணியில் சீமான் வருவதற்கும் சங்கடங்கள் இருப்பதாக நான் அறிகிறேன். இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்றைய தேதியில் வலிமையாக இருப்பது திமுக கூட்டணி என்பதுதான் என்னுடைய பார்வை.
தமிழக பாஜக தூங்குகிறது தொண்டர்கள் ஆவேசம்னு ஒரு நியூஸ் இன்னைக்கு தினமலரில் போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது.
இருவருக்கும் இடையில் செயல்பாட்டில் வித்தியாசம் இருக்கிறது. அண்ணாமலை ஒரு வேகமாக செயல்படக்கூடியவர், அதிரடியான குற்றச்சாட்டுக்களை வைக்கக்கூடியவர். எதிர்கட்சிகள் தன்னுடைய பிஜேபியினுடைய எதிரிகள் யாரோ, அரசியல் எதிரிகள் யாரோ, அவர்களை துணிவாக கடுமையாக களத்தில் கடுமையாக எதிர்த்து நிற்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் மென்மையான கருத்துக்களை கூறக்கூடியவர். அதே சமயம் அவரும் செயல்படக்கூடியவர். சுற்றுப்பயணம் செய்ய தொடங்கிவிட்டார். அவரும் தொண்டர்களை சந்திக்கிறார், நிர்வாகிகளை சந்திக்கிறார். ஆனால் தமிழக பாஜகவில் ஒரு மூன்றாண்டு காலம் அண்ணாமலை புயல் போல் செயல்பட்ட காரணத்தால் இப்போது அந்த புயல் வீச்சு காணமே என்கிற விமர்சனம் எழுந்திருக்கிறது. அண்ணாமலையினுடைய இடத்தை இன்னொருவர் நிரப்ப முடியாது. அதை நயினார் நாகேந்திரன் அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழக பாஜக அல்ல, அகில இந்திய பாஜக அண்ணாமலை எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழக அரசியல் களத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு அண்ணாமலை மிக முக்கியமான கருவியாக பயன்படுத்தப்பட வேண்டும். அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் அந்த கூட்டணிக்கே அது ஒரு பலவீனமான அம்சமாக மாறிவிடும்.
நயினார் நாகேந்திரனுடைய இந்த மென்மையான போக்குகள் பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு அண்ணாமலை இருக்கும்போது எப்படி வளர்ச்சி இருந்ததோ அந்த வளர்ச்சியை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
இதெல்லாம் தமிழக பாஜக அண்ணாமலைக்கு இந்த வருகிற தேர்தலில் தரப்போகிற ரோலை பொறுத்து தான் இதை பற்றியெல்லாம் நாம் கூற முடியும். முதலில் அந்த கூட்டணி எப்படி கட்டமைக்கப்பட போகிறது, ஒழுங்கமைக்கப்பட போகிறது என்பதை என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அண்ணாமலை என்ன ரோல் எடுக்கப் போகிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். அதை பொறுத்து தான் நாம் இதை முடிவுக்கு வர முடியும்.
ஓகேங்க சார். ஸோ தொடர்ந்து நிகழ்வுகள் இருக்கும்போது பேசலாம் சார். தற்போதைக்கு பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
வாய்ப்புக்கு நன்றி.